புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் தவளக்குப்பம் நேஷனல் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற் கேடயம் வழங்கப்பட்டது. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற் கேடயம் வழங்கப்பட்டது. எஸ் எஸ் எல் சி பொதுத் தேர்வு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பி நூறு சதவீத தேர்ச்சி பெற செய்தமைக்காக சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற் கேடயம் தவளக்குப்பம் நேஷனல் பள்ளிக்கு புதுச்சேரி குடியரசு தின விழாவில் வழங்கப்பட்டது. சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற் கேடயத்தை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் குடியரசு தின விழாவில் மேதகு துணைநிலை ஆளுநரிடமிருந்து பெற்றுக்கொண்டார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களுக்கு பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பள்ளி நிர்வாக குழுவின் சார்பாக பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பும் அளிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நாலாம் ஆண்டு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெற்ற எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வில் மாணவ மாணவியர் தேர்ச்சி விழுக்காடு மற்றும் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பின்வரும் இருபத்தி ஆறு பள்ளிகள் நூறு விழுக்காடு தேர்ச்சியினை பெற்றுள்ளன. பள்ளிகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. முதலாவது நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி, தவளக்குப்பம், புதுச்சேரி.